ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாமும் நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பிறக்கக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இவங்களுக்கு எந்த மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரத்தை வந்து கொண்டதாக தாங்க அமைஞ்சிருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறாருங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் கூடவே புதனும் அமைஞ்சிருக்கிறாரு. கலத்திர ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிறாங்க, கூடவே ராகுவும் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வக்கர நிலையில் இருக்கிறாருங்க. லாபஸ்தானத்தில் வந்து செவ்வாயும் வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. இது மாதிரியான கிரகநிலை தாங்க அமைஞ்சிருக்குது. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு அன்னைக்கு ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் கலத்திரஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதினொன்று ரெண்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் இருந்து குரு வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. இது கூடவே பன்னெண்டு ரெண்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து சூரியன் களத்திரஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இருபத்தி ஒன்று ரெண்டு அன்னைக்கு லாபஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாருங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரெண்டு அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் தாங்க இந்த மாதம் வந்து இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த சிம்மராசிக்காரங்களோட பொது பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் கடினமாக உழைச்சதுக்கு ஏற்ற மாதிரி பலனெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளோட ஆதரவு கூட உங்களுக்கு கிடைக்கும். நிர்வாக திறமை உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால பொறுப்புகள் வந்து புதுசாக கொடுப்பாங்க. நீங்கள் சொல்கிற புதுமையான யோசனை, கருத்துக்கள் இது எல்லாமே ஹையர் ஆஃபீஸர்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட வேலை செய்கிற வேலையாட்கள் கூட உங்களுக்கு ரொம்பவே ஊக்கம் அளிக்கிற வகையில் தாங்க இருப்பாங்க. ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னா கூட கண்டிப்பாக செஞ்சு தருவாங்க. நீங்கள் ஏதாவது புதுசாக தொழில் தொடங்குறீங்க, குறிப்பாக இந்த கூட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு இந்த மாதம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. நீங்கள் புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம், கூட்டாண்மை தொழில் கூட செய்யலாங்க. ஏற்கனவே தொழில் செய்கிற சிம்மராசிக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களோட தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய மாதமாக தாங்க அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் காதலர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில் எங்கேயாவது போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அதனால் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்க போகிறீங்க. கணவன் மனைவி உறவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பரஸ்பரம் அன்பு வந்து உங்களுக்கு அதிகமாகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே ஆதரவாகவும் இருப்பீங்க. இந்த மாதம் வந்து உங்களோட உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுதுங்க. அதனால் எந்த ஒரு கவலையும் பயமுமே தேவையில்லை. இந்த சிம்மராசிக்காரங்களோட நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கான நிதி நிலையை தாங்க உங்களுக்கு கிடைக்க போகுது. இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட உங்களுக்கு நிதி நிலையில வந்து நல்ல ஒரு அசைக்க முடியாத ஆதரவெல்லாம் கொடுக்க போறாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நீங்க நிதி நிலையில ரொம்பவே முன்னேற்றம் தரக்கூடிய வகையில ஆக போறீங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க காலேஜ் ஸ்டூடெண்ட் இல்லைன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருக்கிற பட்சத்துல இந்த மாதம் வந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய மாதமாக தாங்க உங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
கல்வியில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா முடிவுகளும் கிடைக்கும். ஏதாவது எக்ஸாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து சூப்பராக பாஸ் ஆகி நல்ல ஒரு அடுத்த எதிர்காலத்துக்கு நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய மாதமாக தாங்க இது அமைஞ்சிருக்கு. நாம் இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. இப்போ வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களோட பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு விரிவாக தொடர்ந்து பார்க்கலாம். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ஏற்கனவே மேரேஜ் ஆன கப்பலாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. நல்ல ஒரு பரஸ்பர அன்பு அதிகமாகும். எங்கேயாவது வெளியில் நிறைய இடங்களுக்கு போய் உங்களோட அன்பு வந்து நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இது கூடவே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது மூலிமா நல்ல ஒரு சந்தோஷமான குடும்பம் தாங்க உங்களுக்கு கிடைக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களோட லைஃப் பார்ட்னரோட தனிப்பட்ட வளர்ச்சிக்கு வந்து நீங்கள் ரொம்பவே ஆதரவாக இருப்பீங்க. வீட்டில் வந்து வயதான நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுகிற பேச்சால் அவங்கள காயப்படுத்துகிற வகையில் இருக்கலாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்குள்ள சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடு மனஸ்தாபம்லாம் வரலாங்க. ஆனாலும் அது எல்லாத்தையுமே நீங்கள் பொறுமையாக கையாண்டா தான் வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலை வந்து உங்களால் உருவாக்கிக்க முடியும். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைக்கும் உண்டான உறவுல கூட சின்னதாக சிரமங்கள்லாம் வரலாங்க. ஏன்னா அவங்க வந்து உங்கள் பேச்சு கேட்டு நடந்துக்காமல் இருக்கிறது மூலியமாக தான் இது மாதிரியான பிரச்சனை வரும். அவங்கக்கிட்டையுமே நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தாங்க முக்கியம்.
இந்த சிம்மராசிக்காரங்க வந்து திருமண வயதில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து திருமணத்துக்கான ஏற்ற மாதமாக தாங்க அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாளாக தள்ளி போன திருமணம், தடைப்பட்டு இருந்த திருமணம், இல்லை வரன் பார்த்தும் கிடைக்கல அப்படிங்கிற திருமணம் எல்லாமே இப்போ வந்து நடக்க போகுதுங்க. இந்த டைம் வந்து ஒரு குட் டைம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லலாம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்று திருமணமாகும், இல்லைன்னா நிச்சயதார்த்தமாக தான் ஆகுங்க. இதோடு சேர்த்து வீட்டில் வந்து நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குதுங்க. வீடு பால் காய்ச்சறது, வளகாப்பு, காது குத்து விழா, இல்லைன்னா மஞ்சள் நீராட்டு விழா, இது மாதிரியெல்லாம் நடக்கலாங்க. திருமணமான தம்பதிகளுக்கு வந்து இந்த டைம் வந்து சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லைன்னு ஏக்கப்பட்டுட்டு இருந்த தம்பதிகளுக்கு கூட இப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒன்று கிடைக்க போகுது. இப்போ வந்து நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா அது கூட இப்போ சக்ஸஸ் ஆகுங்க. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்களோட சேமிப்பு கணக்கு அதிகமாகும், பேங்க் பேலன்ஸ் எல்லாம் அதிகமாகுங்க. புத்திசாலித்தனமாக நீங்கள் யோசிச்சு பணத்தை நீங்கள் முதலீடு செய்கிறது மூலியமா நல்ல ஒரு லாபம்லாம் கிடைக்க போகுதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பணத்தை வந்து எதில் வேணாலும் முதலீடு செய்யலாங்க. வீடு, வாகனம், நகை இது மாதிரிலாம் கூட முதலீடு செஞ்சு வைக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் கூட போடலாங்க. ஷேர்ஸ் வாங்காத மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்க போகுது. உங்களோட பொருளாதார நிலை வந்து நல்ல ஒரு உயரத்துக்கு போக போகுதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களோட இன்கம் வந்து அதிகமாகும். இது கூடவே நீங்கள் வந்து பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து இன்னுமே உங்களுக்கு அதிகமாகுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்பவே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்குற ஊக்கமும் உதவியும் தாங்க நல்ல ஒரு பொருளாதார நிலையை வந்து உங்களுக்கு எளிதாக வந்து கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களோட வேலை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. இது நாள் வரைக்குமே நீங்கள் உழைச்ச உழைப்புக்கான பலன் தாங்க உங்களுக்கு கிடைக்க போகுது. ஹையர் ஆஃபீஸரோட ஆதரவு கூட உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட கருத்துக்களை வந்து மேலதிகாரிகள் மதிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சு கேட்டு நடந்துக்கிற வகையில தாங்க அவங்களும் இருப்பாங்க. கூட வேலை செய்கிறவங்க கூட உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தாங்க இருக்க போகிறாங்க.
இதுவே சாஃப்ட்வேர் துறையில் வேலை செய்கிற சிம்மராசிக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட முயற்சிக்கான பாராட்டு வந்து நிர்வாகத்திடமிருந்து கிடைக்குங்க. நீங்கள் வந்து வேலை விஷயமா வேலை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. ரொம்ப நாளாக வேலை கிடைக்கல, இல்லை புதிய வேலைக்கு நீங்கள் மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான நேரம் தாங்க இது. வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சொத்து சம்மந்தமான ஏதாவது பிரச்சனை இருந்தாலும், பூர்வீக சொத்தால் உங்களுக்கு வந்து பிரியக்கூடிய பாகம் ஏதாவது இருந்தாலுமே கூட இந்த டைம் வந்து இந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு எல்லாமே சரியாக போகுதுங்க. உங்களுக்கு சாதகமாக தான் அமையவும் போகுது. இதுவே மீடியா இல்லைன்னா சினி ஃபீல்டில் இருக்கிற சிம்மராசிக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட தொழில் வளர்ச்சிக்கு வந்து சிறந்த வாய்ப்பெலாம் கிடைக்க போகுதுங்க. ரொம்ப நாளாக நீங்கள் வந்து வேலைக்கு ஒரு சான்ஸ்க்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்போ கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இது அமைஞ்சிருக்குது. மேனுஃபேக்சரிங் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற சிம்மராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்க போகுதுங்க. அதனால் வாய்ப்பை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதிகமாக முயற்சி செஞ்சீங்கன்னா இது வந்து நிச்சயமாக உங்களுக்கு நடக்குங்க. ஆராய்ச்சி மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் ஏதாவது ஆராய்ச்சி சப்மிட் பண்ணணும் அப்படின்னா அதில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தாங்க கிடைக்க போகுது. அறிவியல் சமூகத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சாதகமான காலகட்டமாக தான் இது அமைஞ்சிருக்குது. இதுவே மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாராட்டெலாம் கிடைக்க போகுதுங்க. எல்லா முயற்சிகளிலுமே உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு நல்ல வாய்ப்பான காலகட்டமாக தாங்க இது இருக்குது. ஏன்னா புதுசாக நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறீங்க, இல்லைன்னா கூட்டு தொழில் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அது இல்லாமல் கூட இப்போ செய்யலாங்க. அதுக்கு எல்லாமே அனுகூலமான நாட்கள் தான் இது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி எந்த ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாலுமே அதில் வந்து நல்ல ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி கரெக்டாக நீங்கள் படித்து பார்த்து கையெழுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்க. கரெக்டாக இது போகும். இதனால் பிஸ்னஸில் வந்து எந்த ஒரு பிளான் போடணும் இல்லைன்னா சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களையும் ஒரு வார்த்தை கேட்பாங்க. அதுக்காகத்தாங்க. ஏற்கனவே தொழில் வியாபாரம் செய்கிற சிம்மராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல ஒரு நம்பிக்கை இருக்கலாங்க. இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி இது எல்லாமே தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து விற்பனை செய்கிறீங்க அப்படின்னா உங்களோட கஸ்டமர்ஸ் கிட்ட நல்ல ஒரு உறவெல்லாம் ஏற்படுங்க. புதுசாக நீங்கள் நிறைய பிளான்லாம் போட்டு ஆஃபர்ஸ்லாம் அறிமுகப்படுத்துவீங்க. அதனாலேயே உங்களுக்கு வந்து நிறைய வந்து கஸ்டமர்ஸ் வந்து தேடி வருவாங்க. இந்த ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் ரொம்பவே நல்லா தாங்க இருக்க போகுது. நீங்கள் ரொம்பவே பிரிஸ்காக இருக்கிறதுக்கு உங்களோட ஆரோக்கியம் வந்து ஒரு பார்ட்டாக இருக்குங்க. தினமும் செய்கிற வேலையை வந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட ஆற்றல், செயல்திறன் இது எல்லாமே அதிகமாகுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மன ஆரோக்கியத்துக்கு வந்து நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அதன் மூலியமாக தான் உங்களுக்கு நல்ல ஒரு மன அழுத்தத்திலிருந்து விடிவு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் சரி செய்கிறதுக்காக யோகா, மெடிடேஷன் இது எல்லாமே பண்ணலாங்க. இதுவே ஸ்டூடெண்ட்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு கல்வியில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்க போகுது. ஏற்கனவே வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கூட இப்போ வந்து சாதகமான நிலை தாங்க இருக்குது. இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு சில தடைகள் எல்லாத்தையுமே சரி செய்யறதுக்கு பரிகாரமாக பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில சிவனை வில்வ இலை வச்சு அர்ச்சனை செஞ்சு வணங்குவாங்க, நல்லது நடக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி சிவ பூஜை செஞ்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே சிவபெருமானை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.